அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பக்தி தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்னாபிஷேகம் பற்றிய தகவல் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம அன்னாபிஷேகம் முழுமையான கதையை கொண்டு வந்திருக்கேன். அது போக இதில் இன்னும் 2 சிறப்பான கதைகள் வேறு இருக்குது. அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும். அடியார் பெருமக்கள் அனைவரும் வந்து இந்த வீடியோ முழுசும் பார்த்து முடிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நம்ம பிள்ளைகளுக்கும் அன்னாபிஷேகம்னா என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மித்தவங்களுக்கு ஷேர் செய்து லைக் செய்ய வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க மக்களே. கல்லினும் தேரை முதல் கருப்பறை உயிர் வரை 8000 கோடி உயிர்களுக்கு உணவு அளிப்பவன் ஈசன். அதனை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்தும் விதமாக நமது ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி நன்னாளில் எல்லா சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. சிவலிங்கத்தை அன்னத்தினால் முழுமையாக மூடி ஆராதனைகள் செய்வதையே அன்னாபிஷேகம் என்கிறோம். சில மக்கள் கேட்கலாம், அதை ஏன் ஐப்பசி மாத பௌர்ணமியில் செய்ய வேண்டும், மற்ற மாதங்களில் செய்யலாமே என்று. ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு ஒரு சிறப்பு உண்டு. அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்கிறான். அன்னத்தின் பெருமை. ஐப்பசி பௌர்ணமி நாளன்று அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் எனப்படும் சிறப்பு வழிபாடு லிங்கமூர்த்திக்கு நடைபெறுகிறது. அனைத்து உயிர்களுக்கும் அன்னமான உணவை அளித்து பாதுகாப்பது சிவபெருமானே. அந்த சிவபெருமானுக்கு சுத்தமாக சமைக்கப்பட்ட சாதத்தால் இறைவனை அலங்கரிப்பது இதன் சிறப்பம்சமாகும். அன்னம் பிரபம்மம் என்பர். உணவை இறைவனாக பார்க்கிறது ஆன்மீகம். உடலை வளர்ப்பதுடன் உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம்தான். இதனால் தான் ஐப்பசி பௌர்ணமி அன்று சிவாலயங்களில் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. பிரசாதத்தை இப் ர பிளஸ் சாதம் என சொல்ல வேண்டும். சாதம் சாதாரண உணவு. இப் ர என்ற எழுத்து கடவுள் என கூறுகிறது. அதுவே கடவுளுக்கு படைக்கப்பட்டு விட்டால் அதிலுள்ள தோஷங்கள் விலகி பிரசாதம் ஆகிவிடுகிறது. இதனால் தான் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடத்தி உணவளித்தனர். முனிவர் ஒருவர் ஒரு தேசத்தின் ராஜாவை சந்தித்தார். அவரை வரவேற்று அவன் தனி அறையில் தங்க வைத்து சகல வசதிகளையும் செய்து கொடுத்து சாப்பிட்டு விட்டு போகும்படி கட்டாயப்படுத்தினான். முனிவர் மறுத்தார். இருப்பினும் நியமனத்துடன் சமைக்கப் போவதாக வாக்களித்து சமையலுக்கு தனியாட்களை ஏற்பாடு செய்தான் அரசன். முனிவரும் சாப்பிட்டார். பல வகை உணவுகளால் வயிறு நிரம்பிய வழிந்தது. தூக்கம் வந்தது. சற்று நேரம் தூங்கி பின் விழித்ததும் கண் எதிரே இருந்த சுவற்றில் ஒரு முத்து மாலை தொங்கியது. அதை அந்த முனிவர் பார்த்து உள்ளே சென்று உணவின் தாக்கமோ என்னவோ அதை எடுத்து வைத்து கொண்டால் என்ன என்று முனிவருக்கு தோன்றியது. அதை எடுத்து தன் வஸ்திரத்தில் முடிந்து வைத்துக் கொண்டு சற்று நேரம் கழித்து ராஜாவிடம் விடைபெற்று வருவதாக கூறி ஆசிரமத்துக்கு போய்விட்டார். அவர் சென்ற பிறகுதான் மாலை காணாமல் போன விஷயம் அரசருக்கு வெளிப்பட்டது. அதிகாரிகள் விசாரணை ஆரம்பித்தனர். அந்த அறைக்கு வந்து போன அப்பாவிகளுக்கெல்லாம் உதை விழுந்தது. ஆனால் அவர்களுக்கோ ஒரேடியாக தான் தவறு செய்யவில்லை என மறுத்தனர் அனைவரும். முனிவர் மீது சந்தேகம் என்ற சிந்தனை கூட யாருக்கும் வரவில்லை. அவர் முற்றும் துறந்தவர் என்பதில் எல்லாருக்கும் முழு நம்பிக்கை. அன்றிரவு முனிவருக்கு வயிறு கடமுடா என்றது. கடும் பேதி. வயிறு குறைய குறைய மனசும் பழைய நிலைக்கு வந்துவிட்டது. அவசரப்பட்டு தப்பு செய்து விட்டோமே என மனம் கலங்கி விசாரணையில் அப்பாவிகளுக்கெல்லாம் அடி வாங்கியிருப்பாரோ என நடந்தாலும் பரவாயில்லை, ராஜாவிடம் இதை ஒப்படைத்துவிட்டு கொடுக்கிற தண்டனையை பெற்றுக்கொள்வோம் என்று அரண்மனை சென்று விட்டார். பின் ராஜாவிடம் உண்மையை சொல்லி மாலையை ஒப்படைத்தார் முனிவர். யாரோ ஒருவன் இதை திருடி உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறான். அவனை காப்பாற்ற நீங்கள் திருடியது போல் நாடகம் ஆடுகிறீர்களா என அரசன் வினாவ, நீங்களாவது திருடுவதாவது, இதை கேட்கவே மனம் சகிக்கவில்லை என்றான் ராஜா. அவ்வளவு நம்பிக்கை முனிவர் மேல். தன் கருத்தில் விடாப்பிடியாக நின்றார் முனிவர். ராஜா அவரிடம், நீங்கள் சொல்வது உண்மையிலும் அதற்கு ஒரு காரணம் இருந்திருக்க வேண்டும் முனிவரே, அது பற்றி ஏதாவது உங்களுக்கு பேரறிவு புலப்படுகிறதா என கேட்டான் மன்னன். நேற்றைய உணவை சமைத்தது யார் என முனிவர் வினவ, அதற்கு பயன்படுத்திய பொருட்கள் எந்த வழியில் வந்தது என சொல் என ராஜாவிடம் கேட்டார். சுவாமி, திருடன் ஒருவன் ஒரு அரிசி கடையை உடைத்து மூட்டையை தூக்கிச் சென்ற போது பறிமுதல் செய்த அரிசி அது. அரிசிக்குரியவர் உரிய ஆவணம் தராததால் அரண்மனை கிடங்கில் சேகரிக்கப்பட்டது அந்த அரிசி என்றான் அரசன். பார்த்தாயா, திருட்டு அரிசியை சாப்பிட்டதால் தான் திருட்டு புத்தி வந்துள்ளது என்றார் முனிவர். அப்படியே இருந்தாலும் கூட அப்படி ஒரு அரிசியை சமைக்க காரணமான நான் தான் குற்றவாளி என ராஜா ஒத்துக்கொள்ள முனிவரை அனுப்பிவிட்டான். உணவு பயிரிடும் விதம், பயிரிடுபவர், சமைப்பவர் இவற்றை பொறுத்தே சாப்பாட்டின் தரம் அமையும். அதை சாப்பிடும்போது அந்த குணநலன்கள் மனிதனை தாக்கும். அதனால் தான் இறைவனுக்கு படைத்த பிறகு சாப்பிடுவோம், பிரசாதமாக சாப்பிடுவோம். பயிரிடும் போது, சமைக்கும் போதும், சாப்பிடும் போதும் நல்லதையே சிந்தித்தால் நாம் உண்ணும் உணவு பிரசாதம் ஆகிவிடும். அது என்ன சாபம் தெரிந்ததான் கதை. சந்திரன் அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான தனது நட்சத்திர மனைவியருள் ரோகிணியிடம் மட்டும் தனி அன்பு செலுத்தி மற்றவர்களிடம் பாரபட்சம் காட்டியதால் மாமன்னர் தட்சணனால் உடல் தேயப்பட்டு படும் என்று சாபம் கொடுக்க சந்திரனுக்கு ஒவ்வொரு கலையாக தேய ஆரம்பித்தது. அவன் மிகவும் வருந்தி கெஞ்சவே திங்களூரில் சிவனை பூஜித்தால் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்றார் தட்சன். உடனே அவர் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்ய துவங்கினார். அவன் மேனியில் ஒளி நாளுக்கு நாள் மங்கத் துவங்கியது. மூன்றே மூன்று கலைகள் மிச்சம் இருக்கும்போது சிவன் பெருமான் அவன் பால் மனமிறங்கி அந்த பிறையை தனது தலையில் சூடிக்கொண்டார். கொடுத்த வாக்கை மீறிய அவனுக்கு 16 கலைகளும் கிடைக்கப் பெற்றாலும் முழு பொலிவுடன் வருடத்தின் ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்று மட்டுமே கிடைக்கும். அது மட்டுமல்ல, அவனது ஒளி தினமும் தேயும், முழுவதும் மறைந்து பின் படிப்படியாக வளரும். இது எப்போதும் நடக்கும் ஒரு சுழற்சியாக இருக்கும் என்று அருளச் செய்தார். பின்பு திங்கள் முடிசூடியவருக்கு மதி முழுமையான ஒளியுடன் இருக்கும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்வதுதானே சிறப்பு. ஆன்மீகம் ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் இதற்கு ஆதாரம் இருக்கிறது. அக்டோபர் ஐப்பசி மாதத்தில் தான் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிறது என்கிறது வானவியல் அறிவு. நவக்கிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதை உணர்ந்து நமது ரிஷிகள் அந்த மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்து சிறப்பு கண்டறிந்து அதனை நடைமுறைப்படுத்தினார்கள். அதனால் தான் அன்னாபிஷேகம் என வந்தது.
அம்பிகை பாகன் சாத அபிஷேக பிரியர். அதனால் அவருக்கு 11 வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்வது வழக்கம். அவை தூய நீர், பசும்பால், இளநீர், கருப்பஞ்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் ஆகியன. இவற்றுள் மிக சிறப்பானது அன்னாபிஷேகம். அன்னம் பிரணா. இதன் மூலம் என்ன தெரிய வருகிறது என்றால், ஒருவன் எத்தகைய உணவு உண்கிறானோ அதை பொறுத்தே அவனது மனமும் சிந்தனையும் செயலும் இருக்கும் என்பது அக்காலத்திலேயே நமது முன்னோர்கள் எழுதி வைத்தது. அதனால் தான் நாம் அனைவரும் இப்போ அன்னாபிஷேகத்தை முழுமையாக இறைவனுக்காக படைத்த பின்பு நம்ம அந்த சாதத்தை சாப்பிடும் மூலம் நமது பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து நமது வாழ்நாளில் மற்ற சகல அம்சங்கள் அனைத்தும் பெற வேண்டும் என காரணம் காட்டியே நமது முன்னோர்கள் அன்னாபிஷேகம் என்ற ஒன்றை நடத்தினர். இதுவே அன்னாபிஷேகத்துக்கான முழு கதையாகும். பிடிச்சிருந்தா மக்கள் அனைவரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மித்த எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணணும் சொல்லி கேட்டுக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.